Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான variety rice சாதம் தான். அதுவும் மாங்காய் சாதம். மாங்கான்னு சொன்னோடனே நமக்கு அவ்வளோ பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாங்காய் சாதம் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல மீடியம் சைஸ் மாங்காயாக, அதிகம் புளிப்பும் இல்லாமல் இனிப்பும் இல்லாத மாங்காயை வாங்கிட்டு நல்லா துருவி வச்சுக்கோங்க. பொடி பொடியாக துருவி வச்சுக்கோங்க. துருவி வச்சுட்டு ஒரு கடாயில் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா விட்டால் தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு கால் ஸ்பூன் கடுகு. எண்ணெய் நல்லா காயட்டும். இது நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு இப்போ சீசன் இருக்கும்போதே நம்ம வேணுன்ற அளவு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்புன்ற அளவு கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க. வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் கடலைப்பருப்பும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கரிஞ்சிடாமல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா, ரெண்டுலேருந்து மூணு மிளகா போட்டுக்கோங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல. காரம் ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தூக்கலாக போட்டுக்கலாம். நாலு மிளகா கூட போட்டுக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு மாங்காயில் புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால காஞ்ச மிளகா ரெண்டு போட்டிருக்கேன் நான். பச்சை மிளகா மூணு மிளகா போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை தான் இதில் ஹைலைட்டே. வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஏற்கனவே ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் லேசாக எண்ணெயில் போட்டு வறுத்தா போதும். அதுக்கப்புறம் இந்த மாங்காயை போட்டு நல்லா கிளறிடுங்க. அந்த எண்ணெயிலே வதங்கிரும். ஏற்கனவே நம்ம துருவுனதுனால சீக்கிரம் வதங்கிரும் உங்களுக்கு. அது வதங்கும் போதேவும் ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம் ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. பெருங்காயம் நல்லாயிருக்கும். பெருங்காய வாசனை சூ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கடைசியாக இதுக்கு நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். தேவைக்கு தக்கன நல்லா வதங்கிருச்சு. தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி சாதத்துலேயும் நான் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். அதனால் இதில் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதத்தில் உப்பு போடுறேன்னா இதில் கொஞ்சம் ஒரு கல் தூக்கலாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சாதத்தோடு கிளறும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மாங்காய் மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டுங்க.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வடித்து வச்சுருக்கிற சாதத்தை உதிர் உதிராக இருக்கணும், உங்களுக்கு சாதம் குழஞ்சிடக்கூடாது. நல்லா உதிர் உதிராக வடித்து வச்சுருக்கிற சாதத்தை அதில் கொட்டி கிளறிட வேண்டியதான். ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. நம்ம லெமன் ரைஸ்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே போல் தான் இருக்கும். நெல்லிக்காய் சாதம் சாப்பிட்ருக்கோம், இந்த சாதமும் ரொம்ப அருமையாக இருக்கும். நாக்குக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலை வாயில் கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாங்காயினுடைய புளிப்புத்தன்மையும் இந்த காரமும் ரொம்ப நல்லாயிருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சீசன் இருக்கும்போதே பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.